Praise the Lord. Hallelujah. தேவனுடைய கிருபையுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் கிருபையாக மீண்டும் ஒரு புது மாசத்துக்குள் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. கடந்த ஆறு மாசங்கள் கிருபையாக நம்மை ஆசீர்வதித்தார், பலப்படுத்தினார், கண்ணின் மணி போல காப்பாற்றினார். கர்த்தர் செய்த நன்மைகளுக்கு நாம் நன்றி சொல்லுவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் வாக்குத்தத்தமாக கர்த்தர் நம்மோடு பேசுகிறவராயிருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் தொன்னூற்றி நான்காம் சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாக்கு பண்ணுகிறார். கர்த்தரோ எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பியிருக்கிற கன்மலையுமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அடைக்கலமும் கன்மலையுமாயிருக்கிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த புது மாசத்தை குறித்து கலங்காதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். போன ஆறு மாசத்தை போலவே இந்த மாசமும் உண்டோ என்றெல்லாம் யோசிக்காதிருங்கள். கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மாதமாய் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாவற்றிலும் அவரை நம்பி இருக்கிறவர்களுக்கு அவர் அடைக்கலமாயிருப்பார். கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ அவர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் கன்மலையும் மீட்பருமாயிருக்கிறார், நம்மை விடுவிப்பார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் மீட்பராயிருந்து நானூற்றி முப்பது வருஷத்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்தார், விடுவித்தார். மனம் கலங்காதிருங்கள், இந்த மாசத்திலே விடுவிப்பார். இந்த மாசத்திலே உங்களுக்கு போதுமானவராயிருந்து வழி நடத்துவார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தாகம் ஏற்பட்ட பொழுது கன்மலையை பிளந்தார். அதே போல அந்த கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வந்து தாகம் தீர்க்கப்பட்டது. இன்றைக்கும் கன்மலையா இருக்கிற இயேசு கிறிஸ்து நம்மை எல்லா விதத்திலும் அவர் ஆசீர்வதிக்க போதுமானவராயிருக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? கன்மலை மேல் கட்டப்பட்ட வீடு அசைக்கப்படாதிருக்கும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். கன்மலையாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை அசைக்கப்படுவதில்லை. கடந்த ஆறு மாதம் ஏதாகிலும் குறை, குற்றம், பாவம், மீறுதல்கள், ஆண்டவர் விட்டு தூரமான காரியங்கள், எல்லா ஆசீர்வாதங்களுக்கு எந்த விதமான ஒரு சாத்தியமில்லாத ஒரு அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகளை சந்தித்து கொண்டிருந்த காலகட்டங்கள் முடிவுக்கு வந்தது. நாம் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பியிருப்போம். கர்த்தரே நமக்கு அடைக்கலமானவர். உங்கள் பிள்ளைகளுக்கு அடைக்கலமாயிருப்பார், வேலைகளுக்கு, வியாபாரங்களுக்கு அடைக்கலமாயிருப்பார், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு, ஊழியத்துக்கு அடைக்கலமாயிருப்பார். நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரை நம்பியிருக்க வேண்டும், அவரை சார்ந்திருக்க வேண்டும். அவருக்கு நாம் எல்லாவற்றிலும் முதலிடம் கொடுக்க வேண்டும், முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அவரையே சார்ந்து கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். சோர்ந்து போகாதிருங்கள், அவரை பற்றிய நம்பிக்கையிலே குறைந்து போகாதிருங்கள். ஒருவேளை நேற்று வரைக்கும், போன மாதம் வரைக்கும் எந்தெந்த சூழ்நிலையிலே நீங்கள் நம்பிக்கை அற்று போயிருக்கலாம். ஆண்டவர் மேலே கூட ஒரு நம்பிக்கை இல்லாமல் உங்களுக்கு காணப்பட்டிருக்கலாம். ஆனால் இப்பொழுது அவர் நம்பிக்கையாய் உங்களுக்கு வெளிப்படுகிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, நீர் கொடுத்திருக்கிற இந்த புதிய மாதத்துக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பரிபூர்ணமான ஆண்டவரே மாதமாக கடந்த ஆறு மாதம் இழந்த நன்மைகளை இந்த ஏழாவது மாதம் நீர் கொடுக்கிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒரு விசை கூட எங்களை குடும்பத்தை இந்த காலை வேளையிலே ஜெபிக்கிற அத்தனை பேரையும் ஆசீர்வதிக்கும்படி ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ளவர்களை ஒப்பு கொடுக்கிறேன். வாலிப பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். சிறு குழந்தைகளை ஒப்பு கொடுக்கிறேன். கைகளின் பிரயாசங்களை ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இவருடைய குடும்ப வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறேன். ஆவிக்குரிய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறேன். மனம் சோர்ந்து போன ஆறு மாதங்களாக பாடுகள், வேதனைகள், துக்கத்தை கண்ட எல்லா நாட்களுக்கு பதிலாக கர்த்தர் தாமே, நீர் தாமே அடைக்கலமாயிருந்து, ஆதரவாயிருந்து, பாதுகாப்பாயிருந்து, கன்மலையின் வெடிப்பிலே மோசேவை வைத்து காத்து ஆண்டவரே பாதுகாத்தது போல, நீர் தாமே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மீட்பராய் வெளிப்பட்டது போல, இன்ற காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருக்கும் விடுதலையாய், பாதுகாப்பாய், பலனாயிருந்து ஆசீர்வதிப்பீராக. இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே, வாழ்நாள் முழுவதும் நம்பிக்கையாய் நீர் வெளிப்பட்டு ஒவ்வொரு வாழ்க்கையும் ஆசீர்வதிப்பீராக. இதுவரை இருந்த எல்லா சத்துருக்களின் போராட்டங்கள், பற்றாக்குறைகள், கடன் பிரச்சனைகள், வியாதி படுக்கைகள் எல்லாம் மாறுவதாக என்று ஜெபிக்கிறோம் அப்பா. புதிய காரியத்தை செய்வீராக. வேலைகள், வியாபாரம் எல்லாம் புதிதாய் ஆசீர்வதிக்கப்படுவதாக. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார் என்று சொன்னபடியே, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னபடியே, இந்த புது மாசத்திலே ஆண்டவருடைய ஜனங்கள் ஒவ்வொருவரையும் நீர் தாமே ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கட்டும், உம்மை நம்பி இருக்கட்டும், ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கட்டும், உம்முடைய வார்த்தையிலே வாழ்க்கை கட்டப்பட ஒப்பு கொடுக்கட்டும். எல்லா பாவம், குற்றம், குறை, பின்மாற்றம் எல்லாம் விலகி உம்மை இன்னும் அதிகமாய் பற்றி கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கவலைப்படாதீர்கள். கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலமாயிருக்கிறார், கன்மலையா இருக்கிறார். அவரே நம்பியிருப்போம். ஆமென்.